வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பஞ்சாங்கம் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் பிரதோஷம், சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இந்த நாளில் நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளை, நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்தி நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை சுவாமிக்கு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையும் தாமரை பூ மாலையையும் சாற்றி அர்ச்சனை செய்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினம் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம். சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம், துவாதசி திதி இரண்டு நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி, காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு திரையோதசியாம், திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நம்முடைய தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் வந்து இருபத்தெட்டு நாழிகை இருபத்தெட்டு வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது ஆனி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் இதே ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் அன்றைய தினத்திலே விசாக நட்சத்திரமானது வருகிறது. அன்றைக்குத்தான் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வல்லபிறை பிரதோஷம், பிரதோஷ விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை குருஹோரை. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.